Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரினுடைய பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம சித்ரா பௌர்ணமி. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமிக்கெல்லாம் ஒரு விசேஷம் இருக்கும். இப்போ வைகாசி மாதம் விசாக நட்சத்திரத்தோட பௌர்ணமி வரும்பொழுது முருகப்பெருமான் வழிபாடு, அது மாதிரி ஆடி பௌர்ணமி அன்று அம்பாள் வழிபாடு, இப்படின்னு ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு விசேஷமாக இந்த பௌர்ணமி வரும்பொழுது அதை நம்ம கொண்டாடுவோம். ஏன் அப்படின்னா சந்திரன் மனோகாரகன், அவன் வந்து ஃபுல்லாக பிரகாசமாக இருக்கும் பொழுது அவனை கொண்டாடி நம் வணங்கும் பொழுது நம்ம மன உற்சாகமாக நமக்கு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் என்பதற்காக இந்த கொண்டாட்டம், பூஜை புனஸ்காரங்களை எல்லாம் நம் முன்னோர்கள் வழிவகுத்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அடுத்தது சித்திரை மாதத்தில் என்ன விசேஷம்னா, சித்திரை மாதம் சூரிய பகவான் எதில் இருப்பார்? மேஷத்தில் இருப்பார். அதுக்கு அப்படியே 7ஆம் இடத்துல 180 டிகிரியில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக சந்திர பகவான் இருப்பார். சூரியன் நீச்சமாக இடத்துல சந்திர பகவான் அங்கே ரொம்ப பிரகாசமாக பௌர்ணமியில் கம்ப்ளீட்டாக அந்த வெளிச்சத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடியவராக சித்திர நட்சத்திரத்தில் வந்து உட்கார்றாரு. இது இன்னும் ஒரு பெரிய விசேஷம். ஏன் தெரியுமா? இந்த சித்திர நட்சத்திரத்தை அப்போ அன்று தான் இந்த யமதர்மராஜாவுக்கு அக்கௌண்ட்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கார் இல்லையா, கணக்கராக இருக்கிறார் இல்லையா, அந்த சித்திரகுப்தன் உருவான தினம் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் சித்திரை மாதத்தில் உருவான தினம், அது ஒரு பௌர்ணமி தினம். இது எல்லாமே சேர்ந்து வர்றது ரொம்ப விசேஷம். இன்னும் ஒரு பெரிய விசேஷம் செவ்வாய்க்கிழமையிலே வருது. அது அடுத்த விசேஷம். 23/4/2024 சித்திரை 10ஆம் தேதி சித்திரை நட்சத்திரத்தில் செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, சித்திரகுப்தனுடைய பூஜை செய்யக்கூடிய நாள், சித்திரகுப்தருக்கு உருவான நாள், சித்திரகுப்தர் ஜெயந்திக்கு உரிய நாள். சரி, அவரை ஏன் வழிபாடு செய்யணும்? ரொம்ப சிம்பிள். முன்னாடி சொன்னோம் இல்லையா, முதல்ல தர்மராஜாவை வழிபட்டோம். இப்போ அடுத்தது நம்ம தர்மராஜாவைய 18 நாள் வழிபட்டோம். அடுத்தது இப்போ 23 நாளில் அவருக்கு கணக்கராக அக்கௌண்ட்ஸ் பார்க்குற சித்திரகுப்தனை வழிபாடு செய்யணும். ஏன் அப்படின்னா காலபுருஷனுக்கு முதல் இடத்தில் வழிபாடு நம் செய்யும் பொழுது அதே செவ்வாயோட வீடு தான் காலபுருஷனுக்கு ஆயுள் ஸ்தானம். ஜோதிடத்தில் நம்மளுடைய ஆயுளை குறுக்கக்கூடிய இடம். நீ அங்கே வழிபட்டீங்கன்னா இந்த ஆயுள் ஸ்தானம் கரெக்டாக இருக்கும், என்னோட இன்னொரு வீட்டில் உன் கணக்கை எல்லாத்தையும் கரெக்டாக செட்டில் பண்ணுவேன்னு சொல்லாமல் சொல்கிறான் செவ்வாய். இப்போ இன்னொரு விசேஷம் என்னென்னா, சனி கர்மக்காரனோட செவ்வாய் இணைஞ்சிருக்கும் பொழுது இது நடைபெறுகிறது. அது அடுத்த விசேஷம். அடுத்ததான் அவன் மோட்சஸ்தானத்துக்கே அன்று பயணிக்கிறார் செவ்வாய் பகவான் 23/4. அப்போ இந்த சனியோடு இருந்துட்டு அடுத்தது ராகுவோட போய் இணைகிறாரு. அப்போ நம்மளுடைய மோட்சத்துக்கு வழிவகுக்கக்கூடியதாக நம்ம கணக்கையெல்லாம் சரியாக நமக்கு செலுத்துவதற்காக நல்ல எண்ணத்தை கொண்டு செல்வதற்காக இந்த சித்திரகுப்தன் வழிபாடு செய்யணும்.
எப்படி இவர் உருவானார்? ஷார்ட்டாக அந்த கதையை சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு நாள் சிவனும் அம்பாலும் பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது இங்கே விளையாட்டாக ஒரு அட்டையில் வந்து பேசிகிட்டு இருக்கப்ப கேட்டுக்கிட்டே வரைகிறான். வரையும் பொழுது அதை பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு குழந்தையாக அது இருக்குது. சிவபெருமான் பேச்சு வாக்கில் அதை பார்த்துட்டு இவ்வளோ அழகாக இருக்குதே அப்படின்னு உடனே அன்னை கேட்குறா, அம்பாள் கேட்குறா, இதுக்கு ஒரு உயிர் கொடுங்களேன், இதுக்கு உயிர் கொடுத்தா இந்த குழந்தை அழகாக இருக்குமே அப்படின்னு. உடனே அதற்கு உயிர் கொடுத்து சித்திரத்தில் இருந்து அம்பாள் வரைந்த சித்திரத்தில் இருந்து உயிர் பெற்று வந்ததனால் அவருக்கு பேர் சித்திரகுப்தன். சரி, அவர் உருவானது சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு. பௌர்ணமி அம்பாளுக்கு உரியது எப்பையும், அமாவாசை சிவனுக்கு உரியது, பௌர்ணமி பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு உரியது. அதனால தான் பௌர்ணமி என்று எல்லா அம்பாளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன காப்போ குங்கும காப்போ செய்து வழிபாடு செய்து அபிஷேகம் செய்து வழிபட்டுட்டு நேராக சந்திரனை நோக்கி வழிபாடு செய்யணும். செஞ்சோம்னா மனசு நல்லா திடமாக இருக்கும், இப்படி இப்படி அலபாயாது, முடிவெடுக்க முடியாமல் அப்படியே கடந்து குழம்பாது. சரிங்களா? மனக்கலக்கம் இருக்காது, மன விரக்தி இருக்காது, மனோபலம் இருக்கும் நமக்கு. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி அன்று இப்படி உருவான இந்த சித்திரகுப்தனை என்ன பண்ணுறது அப்படின்னு அம்பாள் கேட்குறா. குழந்தைய உருவாக்கியாச்சு, நம்ம விநாயகரை ஒரு இதுக்கு விட்டுருக்குறோம், முருகனை இப்படி விட்டுருக்குறோம், இவனை என்ன பண்ணுறது இந்த குழந்தைய அப்படின்னு அம்பாள் கேட்குறா. சிவபெருமான் யமதர்மராஜாவை வர சொல்லி, நீ இந்த பாவ கணக்குகளையெல்லாம் எழுதுவதற்காக நீ இந்த சித்திரகுப்தனை உன்னுடன் வைத்துக்கொள் அப்படின்னு அனுப்பி விடுறாரு. அந்த குழந்தை அங்கே போய் உட்காந்து எழுத்தாணியும் ஏடும் எடுத்து வைத்து நம்மளுடைய ஒவ்வொரு கணக்கையும் ஒவ்வொரு உயிர்களுடைய கணக்குகளையும் அவர்கள் செய்த பாவ புண்ணிய கணக்குகளை எழுதி கொண்டு இருக்கிறார் இன்றும் சித்திரகுப்தன். அதனால தான் காஞ்சிபுரத்தில் இந்த சித்திரகுப்தனுக்குன்னு தனி கோவில் இருக்குது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும், நுழைய முடியாது, சின்ன கோயில் தான். சித்திரகுப்தன் வழிபாடு செய்வது மிக சிறப்பு. நவகிரகத்தில் கேது பகவானுக்கு உரிய அதிதேவதையாக இருக்கக்கூடியவர் சித்திரகுப்தன். ஏன்னா கேது நாணத்தை கொடுக்கும். நீங்கள் இந்த உலக வாழ்க்கை எல்லாத்தையும் அனுபவித்து அதில் விரக்தி அடைஞ்சு இல்லை வேதனை அடைஞ்சு பட்டு ஒரு அனுபவம் வரும் பார்த்தீங்களா, அந்த அனுபவமே கேது. அந்த அனுபவம் வரும் பொழுது உங்களுக்கு ரொம்ப மனசு சாந்தம் அடைஞ்சிரும், ஒரு மெச்சூரிட்டி வந்துடும். ஸோ இதை கொடுக்கக்கூடியவன். அப்போ நம்ம கரெக்டாக நேர்வழியில் ரைட்டு இதெல்லாம் இருக்குண்டா, இதெல்லாம் நான் பார்த்துட்டு தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு நம்ம தள்ளப்படுவோம் பார்த்தீங்களா. அந்த ஒரு நிலைமையை உண்டு பண்ணும் பொழுது நம்ம கரெக்டாக கர்மா வழியில் நம்ம செஞ்சு தான தர்மத்தை செஞ்சு நல்வழிப்படுத்த மட்டும்தான் பாவத்தை நம்ம கரைச்சி புண்ணியத்தை எடுத்துக்கிட்டு போக மட்டும்தான் முடியுங்கிற ஒரு நாணத்தை இந்த கேது கொடுக்கும். அந்த கேதுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய சித்திரகுப்தனுடைய கணக்கில் கரெக்டாக நம்ம செய்யக்கூடிய புண்ணிய கணக்கு சேர்ந்து நமக்கு மிக சிறப்பாக நம்ம இறந்த பிறகு நாம் செல்லக்கூடிய அந்த பாதாள லோகத்தில் சொர்க்கமோ நரகமோ என்னவோ அதை கரெக்டாக சித்திரகுப்தன் நமக்கு கொடுப்பார், பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி. அப்போ ஒவ்வொரு ஆஃபீஸில் ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டு, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுன்னு இருக்கும் பார்த்தீங்களா. இந்த ரெண்டு டிபார்ட்மெண்ட்டையும் பார்க்கக்கூடியவர் சித்திரகுப்தன். உங்களுக்கு புரியிற மாதிரி சொல்லணும்னா அப்போ ஒரு ஆஃபீஸில் நம்ம என்ன தான் வேலை பார்த்தோம்னாலும் ப்ரொமோஷன் இதெல்லாம் வரணும்னா ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டை கூப்பிட்டு அங்கேருந்து வரக்கூடிய உங்களுடைய ப்ரொஃபைலை வச்சு தான் உங்களுக்கு முடிவு கொடுக்கப்படும். அடுத்தது உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் செக்ஷன்லேருந்து தான் உங்களுக்கு அந்த பணம் எவ்வளவு உங்களுக்கு இந்த மாதம் இந்த வருஷம் இன்க்ரிமெண்ட் கொடுக்கணும், இதெல்லாம் கொடுக்கறதும் இந்த ஏப்ரல் மாதத்தில் தான் வரும் இல்லையா? கரெக்டாக ஏப்ரல் மாதத்தில் அங்கே அக்கௌண்டன்சி அந்த பொருள் இருக்குது எல்லாம் அந்த ஹெச்ஆர் டிபார்ட்மெண்ட்டும் அக்கௌண்டன்ஸும் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கு இங்கே அவங்க ரெண்டு பேரும் கொடுக்குறாங்க கம்பெனியில். மேலே போகிறதுக்கு சித்திரகுப்தன் கொடுக்குறாரு தர்மராஜா கிட்ட. ஒரு உயிர் போய் நின்ன உடனே சிவகணங்களை அழைச்சிட்டு போன உடனே அவர் கொடுப்பார். இந்த உயிர் இவ்வளோ பாவம் செஞ்சிருக்கு, இவ்வளோ புண்ணியம் செஞ்சிருக்குன்னு கணக்கை கொடுத்துருவாரு. முடிவு தர்மராஜா கையில். அதனால தான் தர்மராஜாவை நம்ம வழிபாடு செஞ்சு தீபத்தின் மூலியமாக வழிபட்டுட்டு அடுத்தது சித்திரகுப்தனை நம்ம வழிபாடு செய்கிறோம். சிஓவை பார்த்துட்டு அக்கௌண்ட் செக்ஷனுக்கு வரோம், அவ்வளோதான். சரிங்களா? சரி, இவ்வளோ சிறப்பாக இருக்கிறத எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னா, இந்த சித்ரா பௌர்ணமி அன்று காலையிலிருந்து உபவாசம் இருந்துட்டு முடிஞ்சவங்க காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய சித்திரகுப்தனை வழிபாடு செய்யலாம், இல்லை கேது ஸ்தலத்தில் போய் வழிபாடு செய்யலாம். முடியாதவங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். பிள்ளையார்பட்டி விநாயகர் பெருமான் கேதுவின் அம்சமாக இருக்கக்கூடியவர், அவரை வழிபாடு செய்யலாம். உங்களால் எது முடியுதோ, எந்த கோயிலுக்கு போக முடியுதோ அந்த கோயிலில் நின்று ஒரு நிமிஷம் ஓம் சித்திரகுப்தாயா நமக அப்படின்னா அங்கே வந்து நின்றுடுவார். பிள்ளையார்கிட்ட நின்று இதை சொல்லணும். அருகம்புல் வைத்து வழிபாடு செய்யணும். முடிஞ்சவங்க சித்ரா அன்னம் அப்படிம்பாங்க. சித்ரா அன்னம்னா ஒன்றும் இல்லைங்க, நம்மளுடைய சாம்பார் சாதம் எல்லா காயும் போட்டு அதில் பருப்பு போட்டு செய்கிறோம் பார்த்தீங்களா? அந்த சித்ரா அன்னம் செய்து வழிபாடு செய்யணும். செஞ்சிங்கன்னா செஞ்சுட்டு அதை நெய்வேத்தியமாக கோயிலுக்கு எடுத்துகிட்டு போய் வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கலாம். அன்றைக்கி அன்னதானம் உங்களால் என்ன முடியுதோ அதுக்கு நீங்கள் பணம் கொடுத்து அன்னதானம் செஞ்சு நீங்கள் வரக்கூடிய அன்பர்களுக்கு செஞ்சிங்கன்னா நமக்கு அந்த புண்ணியம் வந்து சேருங்க. அன்னைக்கு செஞ்சிங்கன்னா கோடி புண்ணியம் வந்து சேரும். இது இன்னும் ஒரு சிறப்பு. பௌர்ணமி அன்னைக்கு அம்பாள் வழிபாடு உங்கள் மனசை இதப்படுத்தும். அன்னையானவள் தான் குழந்தை வந்து தங்கிட்ட வழிபாடு செஞ்சுட்டா கேட்டதை கேட்டபடி கொடுக்கக்கூடியவள் அம்பாள். சரியா? அதனால தான் அவள் அன்னையாக இருக்கிறாள். அதனால தான் அகில உலகத்திற்குமே அவள் அகிலாண்டேஸ்வரியாக இருந்து அருள்பாலிக்கிறாள். அன்னையை வழிபட்டுட்டு பக்கத்தில் எந்த அம்மன் கோயில், அலங்கரிக்கப்பட்ட அம்மன் கோயில் வழிபாடு செஞ்சுட்டு நேராக வெளியில் வந்து இரவு நேரத்தில் வழிபாடு செஞ்சுட்டு நேராக வந்து நேராக நிலவை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்யணும். ஏன் தெரியுமா? அபிராமி பட்டருக்கு தன் காதணியையவே பௌர்ணமி நிலவாக கொடுத்தவள் அன்னை இல்லையா அபிராமி. அதனால தான் நிலவை வழிபாடு செய்யணும். அவருக்கு அன்னையானவள் அவர் நிலவாக இருந்து நமக்கு அருள்பாலிப்பார் என்பதை அபிராமி பட்டர் நமக்கு சொல்லிட்டு போயிருக்கார். அதனால் முடிஞ்சவங்க இதை செய்யுங்க. எது உங்களால் முடியுதோ அன்னைக்கு அன்று மல்லிகை பூ கொடுத்து அர்ச்சனை செய்து வந்தீர்கள் என்றால் இல்லத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் செய்த குடும்ப ஒற்றுமை மேலோங்கும். முடிஞ்சவங்க அன்னைக்கு பார்த்தீங்கன்னா நதிக்கரை ஓரம், கடற்கரை ஓரம் சாதமெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு போய் ஒன்று சாம்பார் சாதம், ஏன்னா அதுக்கு எந்த தொட்டுக்கையும் வேணாம், எல்லா காயும் அதிலே கலந்துருக்கும். சரிங்களா? ஒரு அப்பளம் இருந்தால் போதும், இல்லை ஒரு சிப்ஸ் இருந்தால் போதும். அதை கையில் வச்சு ஊட்டி விடுவாங்க. நிலவு சோறுன்னு சாப்பிடுவாங்க சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான். அது இன்னும் கிராமங்கள்லாம் வழிபாடு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி நகரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நம்ம ஃப்ளாட்டில் இருந்தோம்னா கூட ஒரு மட்டை மாடியிலையோ இல்லது பால்கனிலையோ இந்த நிலவு வெளிச்சப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய அந்த இடத்துல உட்காந்து குடும்பத்தோட கையில் உருட்டி கொடுக்கும் பொழுது நம் உள்ளாங்கையில் கைரேகைக்குள் இந்த அன்னமானது பட்டு செல்லும் பொழுது அந்த பாசம், அந்த ஒற்றுமை, அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய அந்த ஈர்ப்பு விசை என்பது, அந்த அந்யோன்யம், அந்த அன்பு, அந்த பாசம், அந்த அக்கறை என்பது பெருகி உங்கள் இல்லம் குதூகலமாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்தக்கூடிய ஒரு தினம் இந்த சித்ரா பௌர்ணமி. சரிங்களா? உங்களால் எது முடியுதோ அதை நினைத்து அந்த சித்ரா பௌர்ணமி அன்று கண்டிப்பாக எல்லோரும் காலையில் குளித்து முழுகிட்டு ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு பூஜை ரூமில் அப்பே இருந்து அன்று முழுவதும் ஓம் சித்திரகுப்தாயா நமக அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். அதற்குரிய பாடல் இந்த வீடியோவில் வரும். சித்திரகுப்தர் எப்படி இருப்பாருங்கிறதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? ஏன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு எல்லாம் மிக சிறப்பாக அதை பார்த்து நீங்கள் வணங்கி வழிபாடு செய்யலாம். இல்லை கூகுளில் கூட இருக்குதுங்க. நீங்கள் எல்லோரும் இவ்வுலகத்திற்கும் மேலே அடுத்த உலக இம்மையிலும் மறுமையிலும் நமக்கு வரக்கூடிய அத்தனை துன்பங்களில் இருந்து நம்ம விடுதலை பெறுவதற்காக சித்திரகுப்தனை வழிபட்டு நல்ல எண்ணத்தோடு நல்ல செயலோடு நாம் செய்து எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொல்லிக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த மந்திரத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கொள்வதற்கு உரிய ஒரு பொன்னான நாளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கம். அடுத்தது சோடசக்கலை நேரம். ஏன்னா பௌர்ணமி வந்துருச்சு இல்லையா? சோடசக்கலை நேரத்தை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, நன்றி, வணக்கம்.